உடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் வேண்டும் என்றால் அல்லாஹூ அப்புல் என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எடுத்து அல்லது ஐயா முத்தி அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹுவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பழையிடுதல் தான் உதுஹியா அல்லாஹ் ரபுல் அலமின் கூறுகிறான் இன்ன அத்தொ இனா இன்ன அத்தோ இனா க அல் கௌசர் அல்லாஹ் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் வசனில் நிரம் மிக ஒன் ஹர் அல்லாஹவைத் தொழு அறுத்து பழியிடுகள் ஒன்ஹர் ஒரு அல்லாஹிற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் கற்றலிடுகிறான் இந்த உதுஹய்யாவுடைய விஷயத்தில் வலமாக்கல் மற்ற மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில வலமாக்கள் சொல்கிறார்கள் உது என்பது வாஜிப்

பெரும்பாவம் கிடையாது விருக்கத்தக்கது கண்ணியத்துக்குரியவர்களை யாரு கல்லா வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவருடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்ல அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கு சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே ஒரே இடத்திலே சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் கொடுக்க வேண்டும் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு அல்ல எமக்கு உதவி செய்வான இதனுடைய மாவிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹாவை சென்றடைவதல்லும் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதம் இப்ராஹிம் அலிம் இஸ்ராஹிம் அலிஹிஸ் அவனுடைய தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் போது நான் அறுக்க தயாராகிறேன் என் இப்ராஹிம் தன்னுடைய கட்டளையை ஏற்க போன்று யா நீ எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் தினத்தில் மாடுகளையோ ஒட்டகங்களையோ கட்டளை அல்லாஹ் ஒரு சடங்காகவோ கட்டளைா சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பழியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பழியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பழியிடுதல் சிறந்தது கிடையாது வெளிமாக்களுடைய குரான் சுண்ணாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீஸ் ஹதீஸில் இருந்து இஜ்திஹாத் அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த அழமாக்கள் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹு ரபுல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரபுல்லாலமின் السلام عليكم ورحمة الله وبركاته